ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கான TRB 2026 annual planner அவங்க வெளியிட்டுட்டாங்க. அதில் எந்த எக்ஸாம் எந்த மந்தில் நடக்குது, எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் TRB annual planner பார்க்கறதுக்கு கூகுளில் trb.tn.government.in இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. ஸோ இதுதான் ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கான அஃபிஷியல் வெப்பேஜ். இங்கே நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே திரும்ப லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் உங்களுக்கு இயர்லி வைஸ் ஆனுவல் பிளானர் இங்கே ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ 2026 annual planner open பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா Teacher Recruitment Board tentative annual planner 2026 அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ எந்த எக்ஸாமில் எந்த நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்ணா யூனிவர்சிட்டி, இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க நோட்டிஃபை விட்டுட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான எக்ஸாம் எப்போ நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே மாதம் நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் திருவள்ளூர் யூனிவர்சிட்டி, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் வரும். அதுக்கான எக்ஸாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அதுக்கான எக்ஸாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இந்த டேட் எக்ஸாம் டேட்டும் சரி, நோட்டிஃபிகேஷன் டேட்டும் சரி, அவங்க வந்து டென்டேட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ்னா அது வந்து மாறலான்னு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கன்ஃபார்ம் டேட்டு கிடையாது, இது வந்து டென்டேட்டிவ் தான். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டிஇ, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எக்ஸாம் வந்து ஜூலை மாதம் நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடி, அதுக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து ஜூலை மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. Next Chief Minister Research Fellowship, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் மாதம் நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்இடி, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் அதுக்கான எக்ஸாம் நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிஎன்டிஇடி, இங்கே பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடி 2026ல் 2 டைம்ஸ் அவங்க எக்ஸாம் நடத்துறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அக்டோபர் மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எக்ஸாம் டிசம்பர் மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே ஒரு சில நோட்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, this planner is tentative, so enable candidate to prepare themself for the examination சொல்லியிருக்காங்க. இந்த பிளானர் வந்து இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாம் டேட்டா இருக்கட்டும், எல்லாமே டென்டேட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் வந்து ப்ரிப்பேராக இருக்கணும், அவங்க வந்து டேட்டை மாற்றுறதுக்கோ இல்லை சேஞ்ச் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Next there may be additional deletion சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே போஸ்ட் பண்ணியிருக்க எக்ஸாமில் இன்னும் ஒரு சில எக்ஸாம் ஆட் பண்ணுவாங்க, இல்லைன்னா இருக்கிற எக்ஸாமே அவங்க டெலிட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேகன்சி வந்து பின்னாடி நோட்டிஃபிகேஷன்ல அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிலபஸ், இதுக்கான சிலபஸை வந்து நீங்கள் வந்து trb.tn.government.in இந்த பேஜில் போய் இதுக்கான சிலபஸை பார்த்துக்கலாம்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் சில இதுக்கான அப்டேட்ஸ், இந்த எக்ஸாம் டேட் அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லை நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2026 trb annual planner கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனால் அவங்க என்னென்ன வேகன்சி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்த போஸ்ட்டுக்கு எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் டேட்டா இருக்கட்டும், இல்லை எக்ஸாமினேஷன் டேட்டா இருக்கட்டும், அவங்க வந்து கன்ஃபார்ம் இதுதான் டேட்டுன்னு அவங்க சொல்லலை. அதனால இது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். மேபி நம்ம ஃபியூச்சர்ல அவங்க கரெக்டான நோட்டிஃபிகேஷனும் கரெக்டான எக்ஸாம் டேட்டும் விடுவாங்க நம்பிக்கையோட இருப்போம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே.